2024 பொது தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக இந்த ரேஸில் ஒரே ஒரு குதிரை தான் ஓடப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் கணித்தன. அந்த ஒரே ஒரு குதிரை modi என்கிற குதிரை அப்படிங்கிறது அவர்களுடைய கருத்தாக இருந்தது. ஆனால் இப்போ 4 கட்ட தேர்தல் நடந்திருக்கிறது. ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடியும் போதும் அரசியல் நோக்கர்கள் தங்களுக்குள்ள ஒரு எக்ஸிட் போல் மாதிரியான ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க. அதில் எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு அறிவியல் பூர்வமாக சில கணிப்புகளை வந்து அவர்கள் எடுக்கிறார்கள். அந்த வகையில் எடுக்க போனால் 4 கட்ட தேர்தலிலுமே வந்து பாஜக தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறது. இப்போ எதிர்கட்சிகள், குறிப்பாக மாநில கட்சிகள் இந்த தேர்தலில் வந்து ஆதிக்கம் செலுத்த போகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு ஸ்ட்ராட்டஜி உண்டு. இது இந்த மார்க்கெட்டிங் டெக்னிக்கை வந்து மோர் லோக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உள்ளூர் விஷயங்கள் அதிகமாக பேசப்படுகிறதோ அந்த அளவுக்கு ஒரு தயாரிப்போ அல்லது சேவையோ அதிகம் விற்பனையாகும்னு சொல்லிட்டு அந்த இதை சொல்லுவாங்க. அதாவது லோக்கலிசம் என்பது எப்போதுமே டீசென்ட்ரலைசேஷன் பண்பு கொண்டது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தலைவர், ஒரே கட்சி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஜிஎஸ்டின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களையும் சர்வாதிகாரமாக ஏக அதிகாரமாக மாற்றிக்கொள்ள modi யும் பாஜகவும் சங் பரிவாரங்களும் முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த தேர்தல் டீசென்ட்ரலைசேஷன் என்கிற ஒரு அடிப்படையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக தான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இதன் மூலமாக இனிமேலும் ஒன்றியத்தில் அதிகாரங்களை அப்படியே ஒட்டுமொத்தமாக பெருக்கிக் கொள்ள முடியாது, மாநிலங்களுக்கும் அதிகாரங்களை பகிர்ந்தளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதை நோக்கிய தேர்தல் என்பதால் இந்த தேர்தலில் எப்போதுமே தேசிய உணர்வுகளை கிளப்பி வெல்லக்கூடிய பாஜக பின்னடைவை சந்தித்திருக்கிறதுங்கிறதா இதனுடைய பொருள். இதை கொஞ்சம் விரிவாகவே இன்னைக்கு நம்ம நியூஸ் ரோஸ்டில் பார்ப்போம். Welcome to news roast. BJP vs Congress அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போவும் காங்கிரஸ் வீக்காக தான் இருக்கிறது. இது வந்து ராகுல் காந்திக்கே தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த தேர்தலை அந்த நெரேட்டிவ்ல தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவினர் விரும்பினார்கள். Modi vs ராகுல், BJP vs Congress, இப்படியாகத்தான் இந்த தேர்தல் போகணும். அப்படி போனாதான் அது தங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக BJP கேம்பில் இருந்த நிதிஷ்குமார் வெளியில வந்தார். வெளியில வந்ததோடு இல்லாமல் இந்திய அலையன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியா கூட்டணியை அவர் வந்து உருவாக்கினார். இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் நிதிஷ்குமாருக்கு ஒரு பெரும் பங்கு இருந்தது. அதன் அடிப்படையில் இன்று கிட்டத்தட்ட 37-38 கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணியை ஆரம்பித்திருக்கின்றன. இந்த கூட்டணியில் காங்கிரஸ் மேஜர் பார்ட்னராக இருந்தாலும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த கூட்டணியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த உள்ளூர் கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவங்க மாநிலத்தில் காங்கிரஸை விடவும் பிஜேபியை விடவும் பெரிய அளவில் இருக்கிறதுனால அந்த கட்சிகளுடைய வெற்றி பிஜேபிக்கு எதிரான ஒரு வெற்றியாகவே அமையும். அவங்களோட காங்கிரஸ் சேர்ந்து இருப்பதால அந்த கட்சிகளுடைய வெற்றியில் ஒரு பங்கை வந்து காங்கிரசும் எடுத்துக்கொள்ள முடியும். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் ஆகிவிட்டது மாநில கட்சிகள் வலுவாக இருந்து அந்த கட்சிகள் எல்லாமே 2014 தேர்தலில் கோமாவில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி போன கட்சிகள் எல்லாருமே இப்போது 2024 புத்துயிர் பெற்று உற்சாகமாக களம் இறங்கி இருக்கிறது. இது பாஜகவை கலக்கமடைய செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
எல்லாமே வந்து இந்த தேர்தலில் உள்ளூர் பிரச்சனைகளை மிக அதிகமாக பேசுகிறார்கள். அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அதிகமாக பேசுகிறார்கள். இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிரான ஒரு விஷயம். எப்பவுமே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய அளவில் ஒரு பிரச்சனையை காமிக்கும். கார்கில் போர் 99 அவர்கள் வெற்றி பெற்றப்போ கார்கில் போரை வந்து காமிச்சாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2014 அவர்கள் வெற்றி பெறும்போது ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு மூவ்மெண்ட் வந்து அண்ணா ஹசாரேங்கிற ஒரு கிழவனால் நடத்தப்பட்டது. அந்த தண்டமாக போன கிழவன் இந்தியா முழுக்க ஊழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் என்பதை ஒரு தேசிய பிரச்சனையாக முன்வைத்து அதை வந்து பாஜகவுக்கு வாக்குகளை அறுவடையாக மாற்றி கொடுத்தார். 2019 புல்வாமா அட்டாக்கு, அதற்கு பிறகு வந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இந்த அடிப்படையில் நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு தேசிய பிரச்சனையை முன்வைத்து பாஜக தேர்தலை சந்தித்தது. இது மாதிரி தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு அதன் மூலமாக தேர்தல் வெற்றியை பெறுவது என்பது பாஜகவுடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த தேர்தலில் தேசிய அளவில் ஒரு பிரச்சனையை பாஜகவால் முன்வைக்க முடியவில்லை. பாஜக அவ்வாறாக நினைத்தது ராமர் கோயில் அப்படிங்கிற ஒரு விஷயம். ராமர் கோயிலை நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னதுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள், அதை வந்து ஒரு தேசிய பிரச்சனையாக நினைப்பார்கள் அப்படின்னாங்க. பாபர் மசூதி இருந்த போது தான் அது தேசிய பிரச்சனையாக இருந்தது. என்னைக்கு அந்த மசூதி இடிந்து போச்சோ அதற்கு பிறகு அது தேசிய பிரச்சனையாக இல்லை. அங்கே ஒரு கோயிலை வந்து நீங்கள் வந்து கட்டி இருக்கிறீங்க, கட்டி இருக்கிறதுனால அதை வந்து ஏற்றுப்பாங்க. அதுக்காக ஓட்டெல்லாம் வந்து போடுற ஐடியாவில் மக்கள் கிடையாது. அது ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு மசூதி அங்கே இருக்குது, அந்த மசூதியால் இந்து கோயிலை வந்து அங்கே கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனை ஆகுமே தவிர்த்துட்டு அங்கே ஏற்கனவே அது கிடையாது. நீங்கள் ஒரு கோயிலை கட்டியிருக்கீங்க, அதனால் என்ன, அங்கே பிரிட்ஜு போட்டிருக்கீங்க, இங்கே ரோடு போட்டிருக்கீங்க, அது மாதிரி ஒரு கோயிலை கட்டியிருக்கீங்க, அவ்வளவு தானே, எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய இந்துக்களும் கூட பாஜகவை நோக்கி கேள்வி எழுப்புகிறார்கள். இந்தியா என்பது ஒரு ஃபெடரல் செட்டப். இந்தியா என்பது ஃபெடரல் செட்டப்னா கூட்டாட்சி முறையை கொண்ட ஒரு நாடு. இதுதான் வந்து இந்தியாவுடைய அடிப்படையே. அந்த அடிப்படையை தகர்க்க நினைக்கிறது பாஜக. அதனால்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநில கட்சிகள் இன்றைக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக வலுவோடு களமிறங்கி இருக்கின்றன. இந்த பிராந்திய கட்சிகளுடைய எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா உள்ளூர் பிரச்சனைகள் தான். உள்ளூரில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு பண்பாடு, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. பல்வேறு சாதி, பல்வேறு இனம், பல்வேறு மதங்களை கொண்டவையாக இந்த இந்திய மாநிலங்கள் இருக்கின்றன. அதனால் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துவது என்பது ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு சவாலான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு கர்நாடகம் தமிழ்நாட்டையும் எடுத்துப்போம். கர்நாடகாவிலேருந்து காவிரி தண்ணியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் காவிரி தண்ணியை நாங்கள் பெற்றே தீர்வோம், அதுதான் நியாயம் அப்படின்னு வந்து நாம சொல்கிறோம். இங்கு இரண்டு மாநிலத்திலும் இயங்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியால் இதில் வந்து என்னென்ன ஒரு நிலைமை எடுக்க முடியும்? காங்கிரஸோ பாஜகவோ வந்து எப்படியான ஒரு நிலைப்பாடை எடுக்க முடியும்? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக தண்ணியை கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தண்ணி வேணும்னு சொல்லுவோம். இந்த முரண்பாடெல்லாம் வந்து பிரச்சனையாக தான் இருக்கும் இல்லையா? ஆனால் மாநில கட்சிகளுக்கு இந்த மாதிரியான முரண்பாடுகள் கிடையாது. திமுகவோ அதிமுகவோ தண்ணி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், நாங்கள் இதுக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவோம், சண்டை போடுவோம், போரிடுவோம் அப்படின்னு தில்லா வந்து நிற்கும். அதுபோல் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அவங்களுடைய உரிமையை வந்து கேட்பாங்க. அதனால் ஒரு தேசிய கட்சிக்கு இது மாதிரியான உள்ளூர் பிரச்சனைகளை, அண்டை மாநில பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு ரோலையே வந்து எடுக்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி தான் ஒரு தேசிய பிரச்சனையை, நாட்டோட பாதுகாப்பு, இது மாதிரியான விஷயங்களை வந்து முன்வைத்து தேர்தலில் வந்து வெற்றி பெறுவது என்பதை வந்து பாஜக வந்து கை கொண்டு வருகிறது. ஆனால் இந்த தேர்தலில் லோக்கல் இஷ்யூஸ் வந்து அதிகமாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. பாஜகவினரை கூட அவங்கவுங்க போகக்கூடிய மாநிலங்களில் உள்ளூர் பிரச்சனைகளை வந்து பேசுகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு பிரதமர் modi வரும்போது நான் தமிழனாக பிறக்கவில்லையே, என்னால் தமிழ் பேச முடியவில்லையே என்று ஏக்கமாக இருக்கிறதுன்னு லோக்கலாக பேசிட்டு போறாரு. அதே ஆள் அங்கே மேற்கு வங்கத்துக்கு போனார்னா நான் வந்து அடுத்த பிறவியில் ஒரு வங்காளியாக தான் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு வேடம் பூண வேண்டிய ஒரு நிலைமையில் தான் இன்று பிரதமர் modi இருக்கிறார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிராந்திய கட்சிகள், மாநில கட்சிகள் வந்து பெரும்பாலும் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாலாம் எப்பவுமே இருந்தது கிடையாது. அது வந்து தென்னாட்டில் இருந்து தான் முதல் முதலாக அப்படி வருகிறது. இதற்கு முன்னாடி மாநில கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் எல்லாம் பொதுவாக சோசியலிசம் பேசக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். பீகாரில் மற்ற வட மாநிலங்கள் எல்லாம் வந்து அது மாதிரி சோசியலிசம் பேசக்கூடிய மாநில கட்சிகள் தான் இருந்தது. ஆனால் ஒரு தனி பண்போடு மொழிக்காக இனத்துக்காக ஒரு இயக்கம் என்பது வந்து தமிழ்நாட்டில் தான் சாத்தியமாயிற்று. அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து வந்த பல கட்சிகள், எவ்வளவோ கட்சிகள் பிரிந்து வந்திருக்கின்றன, பிளவுபட்டிருக்கிறது, அதெல்லாம் உண்மைதான். ஆனாலும் கூட எல்லா கட்சிகளுமே திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட அந்த பாதையில் தான் நடைபோட வேண்டியிருக்கிறது. 1990க்கு பிறகுதான் சமூக ரீதியாக பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்ட எழுச்சி என்பது இந்தியாவில் உருவாகிறது. அந்த எழுச்சியை அடிப்படையாக வைத்து நிறைய கட்சிகள் அந்தந்த மாநிலங்களில் உருவாகின. அந்த கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 96 தேர்தலுக்கு பிறகு வலுவான ஒரு சக்தியாக, ஒரு கூட்டு சக்தியாக அவை வந்து உருமாறி நின்றன. 2014 modi வரும்போது தான் அந்த பிராந்திய கட்சிகளுடைய ஆதிக்கம் என்பது கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டது. 2019 தேர்தலில் அறவே இல்லை. ஆனால் 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் பிராந்திய கட்சிகள் மத்தியில் யார் ஆள வேண்டும் என்கிற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சக்தியை பெற்றிருக்கின்றன. அதே மாதிரி இங்கே வந்து தலித் அரசியல் என்பது வந்து இன்று வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியலாக இருக்கிறது. தலித்துகளுக்கும் அதிகாரம் தேவை. தலித்துகள் வந்து சுதந்திர இந்தியாவில் 75 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமின்றி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களுடைய நிலைமை வந்து அந்த காலத்திலிருந்து பெரியதாக மாற்றம் அடையவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து தலித்கள் வந்து ஒரு குரலாக ஒலித்து கொண்டிருப்பார்களே தவிர்த்து இன்று இந்த தேர்தலில் ஒலிப்பதைப் போல ஒரு வலுவான குரலாக முன் எப்போதும் அவர்கள் ஒலித்ததில்லை. தலித் பிளஸ் மைனாரிட்டி இவர்களுடைய ஓட்டுகள் கன்சாலிடேட்டாக BJP எதிர்த்து யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் என்பது BJPக்கு இந்த தேர்தலில் வந்து ஒரு பெரும் பின்னடைவாக இருக்கிறது. கடந்த 2019 தேர்தலில் மைனாரிட்டிகளையும் தலித்துகளையும் பிரித்து வைத்து அவர்களுடைய ஓட்டுகளை வந்து இருகூறாக பிரித்து அதில் பாஜக பல தொகுதிகளில் வெற்றி கண்டது. ஆனால் இந்த முறை அப்படி இல்லாமல் தலித் மைனாரிட்டி கன்சல்டேஷன் என்பது நிகழ்ந்து கொண்டிருப்பது என்பது இதுவரை நடந்த 4 கட்ட தேர்தலில் நிரூபணமாகி இருக்கிறது. மோடிக்கு பூமராங்க போன விஷயம் இன்னொன்று, அது என்னன்னா 400 தொகுதிகளை நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு modi பெருமையாக சொல்லிக் கொண்டது. அதை amitshah வழிமொழிந்தது. அதை தவிர்த்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற BJP துக்கடாக்கள் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் போன்றவர்கள் நாங்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிக்கப் போகிறோம் என்று சொல்வது. 400க்கும் மேற்பட்ட தொகுதி என்பதை அவர்கள் பெருமையாக சொல்லிக் கொண்டாலும் கூட அது மக்களை அச்சப்படுத்தி இருக்கிறது என்பதே உண்மை. சிம்பிள் மெஜாரிட்டியில் ஜெயிச்சே இவர்கள் மாநிலங்களுடைய எல்லா அதிகாரங்களையும் பறித்துக் கொள்கிறார்கள். மக்களுக்கு இருக்கக்கூடிய சிறு சிறு சலுகைகளையும் கூட பறித்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக இடஒதுக்கீட்டை இவர்கள் பிடுங்கிக் கொள்வார்கள். கடந்த ஆட்சியிலேயே கூட அரிய வகை ஏழைகள் என்று சொல்லி பார்ப்பனர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அவர்கள் தனியாக ஒரு சட்டத்தை வந்து இயற்றினார்கள். இந்த முறை அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர், மைனாரிட்டிகள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டில் வந்து கையை வைப்பாங்க. அவர்கள் வந்து 400க்கும் மேற்பட்ட இடங்களில் ஜெயிச்சிட்டாங்கன்னா மிருகத்தனமான பலத்துடன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பார்கள். அப்போ சங் பரிவாரங்கள் நினைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே வந்து சட்டங்கள் ஆக்கி விடுவார்கள். அது போன்ற ஒரு நிலைமை வரக்கூடாது என்கிற அச்சம் பெரும்பாலான மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே 400 என்ற ஒரு எண்ணை வந்து தேவையில்லாமல் modi உச்சரித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். அதுவும் இல்லாமல் மிருக பலத்தோடு பாஜக ஜெயிச்சிச்சுன்னா அரசியலமைப்பு கூடிய சட்டத்தையே வந்து அவர்கள் வந்து மாற்றி அமைத்து விடுவார்கள் என்கிற சந்தேகம் இருக்கிறது. அவங்க போன முறையே 370வது பிரிவை காஷ்மீர்ல இருந்து நீக்கிட்டாங்க. 370வது பிரிவை நீக்கிறதுனால காஷ்மீரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய பிரிவுகளை எல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலும் சங்கிகள் தங்களுக்கு ஏற்ப திருத்திக்கிட்டாங்கன்னா அதன் மூலமாக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்வைத்து தான் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தேர்தலை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைந்து விட்டது என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் மாநில கட்சிகள் வந்து கேட்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ராகுல் காந்தி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஓங்கி ஒலிக்கிறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுமே, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுமே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் எந்தெந்த சமூகங்கள்லாம் முன்னேறியது, எந்தெந்த சமூகங்கள் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றன, இந்த டேட்டாவை எல்லாம் வச்சு அதற்கேற்ப திட்டங்களை தொகுத்து இந்தியா முழுக்க ஒரு பரவலான முன்னேற்றத்தை கொண்டு வருவோம் என்று ராகுல் காந்தி பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. இன்று வரை சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி எந்த கருத்தும் சொல்லாம பாஜக பம்மாத்து காட்டி கொண்டிருக்கிறது என்கிற கோபமும் மக்களுக்கு இருக்கிறது. கடந்த தேர்தல்களை பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் பிளவுபட்டு நின்ற வாக்குகள் எல்லாமே வந்து மோடிக்கு சாதகமாச்சு. பல்வேறு மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் எல்லாமே இரண்டு தரப்பாக எதிர் எதிராக நின்னதுனால அந்த இடங்களில் வந்து பாஜக வெற்றி பெற்றது. பாஜக காலே வைக்க முடியாது என்று சொல்லப்படக்கூடிய தென் மாநிலங்களோட பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து பெருவாரியான தொகுதிகளில் வெற்றிச்சு.
ஒடிசால வென்றுச்சு, தெலுங்கானாவில் வென்றுச்சு. அது போன்ற நிலை இந்த தேர்தலில் இல்லை. இந்த தேர்தலில் வந்து காங்கிரசுடன் மாநில கட்சிகள் ஓரணியில் நிற்பதால் பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் பிளவுபடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் 2 மாநிலங்கள் மட்டுமே விதிவிலக்காக சொல்லலாம். அங்கு வந்து பெரிய அளவில் வந்து எதிர்கட்சிகளுடைய கன்சாலிடேஷன் நடக்கலை. அது எந்த மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியும் ஒருவேளை இந்தியா கூட்டணியில் சேர்ந்து இருந்தால் அங்கு பாஜகவை படுதோல்வி அடைய செய்திருக்க முடியும். இருந்தாலும் கூட அங்கே இந்தியா கூட்டணி வந்து பெருமளவில் பிளவுபடாமல் சமாஜ்வாடி கட்சி தன்னுடைய சாதுரியத்தினால காங்கிரஸுக்கு வந்து சரியான தொகுதிகளை கொடுத்து மற்றும் அங்கு இருக்கக்கூடிய உள்ளூரில் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய சில கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து ஒரு பலமான போட்டியை தான் பாஜகவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கு வங்காளத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் இவர்கள் ஓரணியாக இருக்க முடியவில்லை. அங்கு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு பலமான ஒரு கட்சியாக இருப்பதால் அங்கு தனக்கு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் இவர்களுடைய உதவி தேவையில்லைன்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி தனியாகவே நிற்கிறார். இந்த 2 மாநிலங்களை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை என்பது ஓங்கி ஒலிக்கிறது. அதுதான் இதுவரை நடந்த 4 கட்ட தேர்தலிலும் எதிரொலித்திருக்கிறது. இன்னும் நடக்க போகக்கூடிய 3 கட்ட தேர்தலிலும் இதே ட்ரெண்டு தொடரும் என்றுதான் நாம் நினைக்கிறோம். இந்த தேர்தலில் இன்னொரு முக்கியமான ஒரு ட்ரெண்டு இருக்கிறது. இதில் பிற்படுத்தப்பட்ட சாதியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகள், இந்த கட்சிகள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல்களில் எப்போவுமே அந்த பிற்படுத்தப்பட்ட சாதிகளிலே ஓரளவுக்கு முன்னேறிய சில சாதிகள் இருக்கும். அந்த சாதிகளை சார்ந்த வேட்பாளர்களை தான் எல்லா தொகுதிகளிலும் நிறுத்துவார்கள். இது பாஜகவுக்கு ஒரு பிரச்சார யுக்தியை வந்து இவர்களே எடுத்து கொடுப்பதாக இருந்தது. பார்த்தீங்களா, ஒரே குடும்பமே திரும்ப திரும்ப அவர்களுடைய ஆட்களையே வந்து நிறுத்தி அவர்களே அதிகாரத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு நேம் லிஸ்ட்டை வந்து லிஸ்ட் பண்ணி பேசுவதற்கு வாய்ப்பாக இருந்தது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிராந்திய கட்சிகள் எல்லாருமே பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலேயே கூட மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து வேட்பாளராக பெரும்பாலான தொகுதிகளில் வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். பொதுவாக வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சாதி அடிப்படையிலான கட்சிகளும் முந்தைய தோல்விகளிலிருந்து இப்போது பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் வந்து நாம் பார்க்க முடிகிறது. கடந்த 10 ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல்களிலும் சரி, தேசிய அளவிலான தேர்தலிலும் சரி, BJP என்ன பண்ணிச்சுன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் ஒருங்கிணையாதவாறான ஒரு தேர்தல் யுக்தியை வந்து அவர்கள் வந்து கடைபிடித்து கொண்டிருந்தார்கள். இந்த முறை அந்த யுக்தி பாஜகவுக்கு கைவிட்டு போய்விட்டது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் வந்து இப்போது இருக்கிறது. காங்கிரஸிலேயே கூட அந்த கட்சியுடைய தலைவராக, அகில இந்திய தலைவராக ஒரு தலித் தான் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்தியா முழுக்கவே பல்வேறு மாநிலங்களில் தலைமை பொறுப்பை தலித்களுக்கு காங்கிரஸ் ஒதுக்கி இருக்கிறது. நிறைய தலித் வேட்பாளர்களை வந்து அவர்கள் தேர்தல் களத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள். அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காகவே தலித்துகளுடைய ஒரு அனுசரணையான ஒரு பார்வை வந்து காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வகையில பார்க்க போனா இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகள் ஒரு வலுவான தேர்தல் ஸ்ட்ராட்டஜியை தான் அவர்கள் வந்து கை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கையில் வச்சுக்கிட்டு பிஜேபியை வந்து எதிர்த்து வருகிறார்கள். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளாக BJP ஆட்சியில் இருக்கிறது. அதை தவிர்த்துட்டு நிறைய மாநிலங்களில் BJP நேரடியாகவும் BJP மறைமுகமாகவும் ஆட்சியில் இருக்கிறது. வேறு ஏதாவது எதிர்கட்சிகள் எங்கேயாவது பெரும்பான்மையாக வென்றுவிட்டால் அந்த கட்சிகளில் இருக்க எம்எல்ஏக்களை ஒரு பிரிவை வந்து உடைத்து இவர்கள் வந்து அங்கே ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது எல்லாத்தையுமே வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மாநிலங்கள் எல்லாமே அவர்கள் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா அவர்களுக்கு டபுள் ஆன்டி இன்குபென்சி நிலையை வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஏற்கனவே ஒன்றிய அரசுடைய GST போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், மாநில அளவில் அவர்களுடைய பிஜேபியுடைய ஆட்சியினால் அதிருப்தியில் இருக்கக்கூடிய மக்கள், இவர்கள் எல்லோருமே இம்முறை எதிர்க்கட்சி கூட்டணியிலிருந்து தொடர்ச்சியாக வாக்களித்து வருகிறார்கள். அதனால தான் வாக்குப்பதிவு சதவீதமே வந்து குறைந்திருக்கிறது. குறைந்திருக்கிறது மீன்ஸ் அப்போ பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் இந்த முறை வாக்களிப்பதில் ஆர்வம் காமிக்கவில்லை, அவர்களுக்கு எந்தூசியாசம் குறைவாக இருக்கிறது. எனவே தான் பிஜேபியுடைய கட்சியினர் வாக்களிக்கிறார்கள், ஆதரவாளர்கள் வந்து வாக்களிப்பதில்லை. இந்த 4 கட்ட தேர்தலிலும் வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முடிவாக இருக்கிறது. பாஜக 2019 தாம் பெற்ற வெற்றியையாவது தக்க வைத்துக் கொள்ள முடியுமா அப்படின்னு தான் இப்போ வந்து யோசித்துக் கொண்டிருக்கிறது. 400 என்பதெல்லாம் நமக்கு எட்ட முடியாத ஒரு இலக்கு. நாம் ஒரு சிம்பிள் மெஜாரிட்டியாவது ஒரு கூட்டணியாக பெற வேண்டும். அது கிடைக்காவிட்டால் அடுத்து நாம் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டையாவது நாம் வந்து உருவாக்கணும். அதுக்காக எந்தெந்த கட்சிகளை எல்லாம் இப்போவே மிரட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் பாஜக தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக தலைவர்களுடைய இந்த பதட்டமே அவர்கள் பெறப்போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு கட்டியம் கூறுவதாக அமைந்திருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.